என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். பஞ்சபட்சி சிவ சித்தாந்தம் பதிப்பகத்திலிருந்து உங்களுக்காக இந்த உத்ராட்ச மாலையை அணிவது சிறப்பா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பெண்கள் மட்டுமல்ல, சில ஆண்களும் உத்ராட்சை மாலை அணிவதனால் இது எந்த விதத்தில் நன்மையை தருதா அல்லது சில துன்பமான விஷயங்களை தருதா அப்படின்னு பார்க்கலாம். இந்த சிவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவர் தாங்க. ஆதி அந்தன் அப்பா தான் எல்லாமே நமக்கு. ஒவ்வொரு நம்ம மூச்சு விட்டுற மூச்சு காற்று கூட அப்பானால தான், சிவனுடைய சிவன் அப்பானால தான். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவன் சொத்து குலநாசம் என்பது சிவனுடைய இடத்தை அபகரிக்கவோ அல்லது சிவன் கோயிலிருந்து சில விஷயங்கள் நம்ம தவறாக செய்கிறதோ கிடையாது. சிவன் சொத்து என்பது பஞ்சபூதத்தன்மை உள்ள ஒரு விஷயம். இந்த பஞ்சபூதங்களுக்கு நாம் துரோகம் பண்ணாமல் இருக்கணும். காற்றுக்கு, நீருக்கு, நெருப்புக்கு, நிலத்துக்கு, ஆகாயத்துக்கு நம்ம துரோகம் பண்ணாமல் இருக்கணும். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம உடலில் இருக்கக்கூடிய மிஷின், நம்மளை இயக்கக்கூடிய மிஷினு இந்த பஞ்சபூதம் தான். அதுவும் வயிற்று பகுதியில் இருக்குது. இது ராசி கட்டங்களில் சிம்ம வீட்டையும் குறிக்கும். அதனால தான் இந்த சிம்ம சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே வயிற்றுனால தான் பிரச்சனையாகவே இருக்கும். இதெல்லாம் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சி உத்ராட்ச மாலைக்கும் இதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குது. இப்போ சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த நீங்கள் உங்களை அறியாமல் ஒரு நிலத்துக்கு ஒரு துரோகம் பண்ணுறதோ இல்லை தண்ணிக்கு ஏதாவது ஆபத்து விளைவிப்பதோ நம்ம எரியாமல் அது என்ன செய்கிறோம்னு தெரியாது. அந்த பாவம் கண்டிப்பாக நம்ம அந்த அந்த பாவத்தை நம்ம எரியாமல் நம்ம அதை செஞ்சுருவோம். அது மட்டும் இல்லை, நம்ம பேசக்கூடிய உத்ராட்ச மாலை அணிஞ்சுக்கிட்டு மற்றவர்களை பற்றி பேசக்கூடாது. உங்களுக்குள்ள சிந்தனைகள் எப்பொழுதும் மேலோங்கிய நிலையில் இருக்கணும். நீங்கள் யாராவது உங்களை திட்டுனா கூட அங்கே உங்கள் முகத்தில் சிரிப்பு தான் வரணும், அங்கே கோவம் வரக்கூடாது. நீங்கள் உத்ராட்ச மாலை அணிஞ்சிட்டீங்க அப்படின்னா தான் என்ற அகந்தை வரக்கூடாது. அப்போ இதெல்லாம் வந்து எந்த காலகட்டங்களில் நம்ம உத்ராட்ச மாலை அணியணும் அப்படின்னு நீங்கள் கவனிச்சுக்கணும். உத்ராட்ச மாலை அணிஞ்சுக்கிட்டா உத்ராட்ச மாலை நம்ம அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யாரையும் யாருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது, யாரை பற்றி நம்ம தவறாக பேசக்கூடாது, மற்றவருடைய கர்ம வினையை நம்ம சுமக்கக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கோம். இந்த பூமியில் நம்ம மனுஷனாக பிறந்தா கல்யாணம் பண்ணியிருப்போம், நமக்குன்னு குழந்தைகளாக இருக்குது, நம்ம கடமைகள் இருக்குது. நமக்கானது எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். நமக்கான விஷயங்கள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உங்களுக்குன்னு உங்கள் ஒரு விஷயத்துக்குன்னு கணவன் மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கானது கிடையாது. இந்த உடலே உங்களுக்கானது கிடையாது. அப்படி இருக்கிற நேரங்களில் நீங்கள் இந்த ஆன்மாவை பலப்படுத்துங்கிற ஒரு ஒரு விஷயத்தில் திருவாசகம் படிப்பதையும் திரு சிவபுராணம் படிப்பதையும் நீங்கள் மேற்கொள்ளணும். சிவனை வந்து நீங்கள் வழிபாடு செய்வது என்பது சாதாரண விஷயங்கள் கிடையாது. ஒரு சாதாரண விஷயமாக இருந்தால் நீங்கள் அந்த உத்ராட்ச மாலையை நீங்கள் அணிவிச்சுக்கலாம். ஆனால் இப்போ இந்த உத்ராட்ச மாலை என்பது நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து நீங்கள் செய்யணும். எந்த ஒரு விஷயங்களும் இல்லை இல்லை நான் உத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டேன், நெத்தி நிறைய நான் பட்டை போட்டுக்கிட்டேன், நான் எப்பவுமே சிவபுராணம் பாடுறேன், திருவாசகம் பாடுறேன் அப்படின்னு சொல்கிறது பெருசு கிடையாது. ஆனால் அதுலேயும் சூட்சமங்கள் இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா உங்களை அறியாமல் ஏகப்பட்ட தவறுகளை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா, ஏன்னா உத்ராட்ச மாலை அணிஞ்சிக்கிட்டு ஒரு தவறை பண்ணிடக்கூடாது. இப்போது நான் இருக்கேன், எனக்கு முன்னாடி கடவுள் நிற்கிறாரு, கடவுள் என்னை பார்க்கணுங்கிறதுக்காக நான் உத்ராட்ச மாலை போட்டிருக்கேன். அப்போ போடாமல் விட்டால் கூட நம்மளை பார்ப்பாரான்னு கேட்டால் யாராவது சொல்லி தான் அவர் கேட்பார், இந்த இவங்க இப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் அப்பன் சிவபெருமான் நம்மளை உற்று கவனிப்பார் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, பஞ்சபூதங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும், ஏன்னா சிவபெருமானை ஆட்கொள்வதே நவகிரக நவகிரகங்கள் தான். சிவனுடைய விஷயங்களில் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அதில் இந்த உத்ராட்ச மாலையை பற்றியும் கூறியிருக்கிறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் வந்து உத்ராட்ச மாலை போடுவதற்கு முன்னால் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கணும். உத்ராட்ச மாலை போட்டுட்டா தாம்பத்தியம் இருக்கலாமா இப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. இது உத்ராட்ச மாலை, க கருங்காலி மாலை இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவங்க போடலாமா அப்படிங்கிற ஒரு இரண்டாவது ஒரு பாகத்தை உங்களுக்கு அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.